பிரபல சீரியலான siragadikka aasai சீரியலில் நடிக்கக்கூடிய ஒரு நடிகை விபரீத முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம். விஜய் டிவில ரொம்பவே சூப்பரா போய்கிட்டு இருக்க சீரியல்கள்ல ஒன்று தான் siragadikka aasai. இந்த ஒரு சீரியல் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்று வெற்றிகரமா ஓடி வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு சீரியல்ல நடித்த சீரியல் நடிகை தான் ராஜேஸ்வரி. அண்ட் இவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை காரணமாக சமீப காலமாகவே ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கு. அண்ட் குறிப்பாக அவங்க கணவரோட சண்டை ஏற்பட்டிருக்கு. அண்ட் இதனால விரக்தி அடைந்த ராஜேஸ்வரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஹஸ்பண்டை விட்டு தனியாக பிரிஞ்சு வந்திருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நிலையில தொடர்ந்து இந்த பிரச்சனையை நீடித்து வந்துட்டு இருக்கவும் அவங்க வந்து விபரீத முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. அண்ட் இதனால சமீபத்தில் ஹாஸ்பிட்டலில் ராஜேஸ்வரி சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் தொடர்ந்து சிகிச்சையில் இருந்த ராஜேஸ்வரி எப்படியாவது மீண்டு வந்துருவாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த குழுவுமே நம்பிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில ராஜேஸ்வரி அவர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் நியூஸாக மாறி இருக்கு. ராஜேஸ்வரி அவர்கள் இந்த ஒரு சீரியல் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட சீரியல்ல அவங்க குணச்சித்திர வேடத்துல நடிச்சிருக்காங்க. பட் siragadikka aasai சீரியல்ல தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூ கிடைச்சிருந்துச்சு. அண்ட் அதை தொடர்ந்து இந்த மாதிரியான நேரத்தில் அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த சீரியல்ல ரொம்ப முக்கியமான கேரக்டர் பண்ணக்கூடிய விஜய் அவர்கள் ரொம்பவே எமோஷ்னலாக ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக அவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாகவே இந்த ஒரு சீரியலில் இருந்திருக்காங்க. அண்ட் அவங்களோட மறைவு அப்படிங்கிறது உண்மையிலேயே ஏற்றுக்க முடியாத ஒன்று தான். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த ஒரு இடத்துக்கு அவங்க வந்திருந்தாங்க. கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளில் அவங்களோட லைஃப் மாறி இருக்கும். இந்த மாதிரியான நேரத்தில் இப்படி ஒரு விபரீத முடிவு எடுத்தது அப்படிங்கிறது எங்களால் நம்பவே முடியலை. கண்டிப்பாக அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போது பிழைச்சி வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்தோம். பட் அவங்க எங்களை விட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் இப்போ வரைக்குமே எங்களால் நம்ப முடியலை. அவங்களோட ஃபேமிலிக்கும் அவங்களோட குழந்தைகளுக்கும் என்னோட ஆழ்ந்த இரங்கல்கள் அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காங்க. siragadikka aasai serial நடிகை இறந்து போயிருக்குது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, tamil சினிமாவின் பிரபல பாடகியும் நடிகையுமான ஆண்ட்ரியா அவர்கள் ரீசெண்டாக திருவண்ணாமலை கோயிலுக்கு விசிட் அடிச்சிருக்காங்க. அங்கே எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. சமீபத்தில் ஆண்ட்ரியா அவர்கள் முக்கியமான கேரக்டர் பண்ணி மேலும் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்த படமான மாஸ் படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனம் பெற்றிருந்துச்சு. அந்த படம் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை தான் ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. இருந்தாலும் ஓரளவு நல்ல டீசெண்டான ஒரு ஏர்னிங்கையே கொடுத்துருக்கு. அந்த ஒரு படத்தை முடிச்ச கையுடைய அடுத்து ஆண்ட்ரியா அவர்கள் வடசென்னை யூனிவர்ஸான அரசன் படத்தில் இணைய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸும் போய்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு நிலையில ஆக்ட்ரஸ் ஆண்ட்ரியா திருவண்ணாமலை கோயிலுக்கு விசிட் அடிச்சிருக்காங்க. அண்ட் இது ஃபர்ஸ்ட் டைமாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்ட்ரியா அவர்கள் திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை நம்ம சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே போல தான் இந்த ஒரு வருஷமும் ஃப்ரீயாக இருக்க டைமில் திருவண்ணாமலை கோயிலுக்கு விசிட் அடிச்சிருக்காங்க. அங்கே எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆண்ட்ரியா அவர்களுக்கு மாஸ் படம் பெருசாக போகல. அடுத்து வரப்போகிற அரசன் மிகப்பெரிய பிரேக் த்ரூவாக இருக்கா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.